கொண்டிருக்கின்ற உலகத்திலே கடவுள் நம்பிக்கை வேணும். கடவுள் நம்பிக்கை வேணுமென்றால் கடவுளை உண்மையாக தெய்வங்களை மனதார வேண்டி நீங்கள் விரதம் இருந்தால் தெய்வம் உங்கள்கிட்ட வரும்.
ஆமாண்ணே.
ஆனால் இப்போ வந்து எந்த சாமி எவனும் நின்றுக்கிட்டு கும்பிட்றதில்ல. நேரமாச்சுன்னு சாமிக்கு பூரா போகிற போக்கில் கிஸ் அடிக்கிறேன். ஏ கருப்பு, ஹாய், டூ டைம் ஆச்சு, நான் போயிட்டு வந்து உன்னை பார்க்குறேன்னு பட்டாரண புளிய மரத்தில் முட்டி பறவை தின்ட்டு.
ஹாய்.
தெய்வம் துடியான தெய்வம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்து பேரை சொன்னாலே எல்லாரும் வந்து அப்படியே தத்துருவமா புல்லரிக்கும். சிவகங்கை சீமை வெட்டுடையா காளியம்மா, மார்நாட்டு கருப்பு, மதுரை அஞ்சு ஜடையா உனக்கு அழகு ஜடையும் பின்னலிட
ம்.
என் சிங்கார ஜடையழகே எவன் பாண்டி முனி சீமானே நீ எந்திரி. மதுரை பாண்டிமுனி பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
கோயிலில் இருப்பார்.
நான் உன் சித்தப்பனை கேட்கல கருப்புறேன். நான் பதினெட்டாம் படி என் குலசாமியே அழகு மலையா இருந்தேன். நாங்கள் பரம்பரை கோடாங்கி, சொல்கிற வாக்கெல்லாம் பலிக்கும். எங்கள் ஐயா ஆதி காலத்தில் கோடாங்கி பாட்டையும் போட்டு எங்கள் அப்பா எங்கள் அப்பா எங்கள் அப்பா குறிவாக்குறாரு. அதுக்கப்புறம் நான் பார்ப்பேன். இப்போ இந்த ஊரில் தத்துருவமாக இருக்குது பெண்ணடி தெய்வம்,
ம்.
துடியான தெய்வம். நாட்டில் வந்து அப்போல்லாம் விரதம் இருந்தாங்க. எதுக்குன்னா குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், நூறாண்டு காலம் வாழணும்னு எல்லாரும் விரதம் இருந்து ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை ஓட்டைங்க. இப்போ அப்படி கிடையாது. குடியை மறக்கிறதுக்காக மாலை ஓடுறேன்.
ஆமாண்ணே.
குடியை மறக்கிறதுக்காக மாலை ஓட்டுட்டு ஒவ்வொரு ஆளும் பழனி மலையில் மாலையை கட்டிட்டு அங்கிருந்தே குதிக்கிறேன் டாஸ்மாக் கடை மேலேயே. அப்புறம் என்ன மயத்துக்கு மாலை ஓடுறேன்? வீட்டுக்கு வரும்போது பஞ்சாமிர்த டப்பாவை டாஸ்மார்க் பார்ல வச்சுட்டு முண்டை வெறுங்கையோட வர்றேன். திருப்பி புள்ள போய் தேடி எடுத்துட்டு வர்றேன். செய்யலாமா? செய்யக்கூடாது. தம்பி சிரிக்காதியப்பா, உங்க சப்செட்டுக்கு வர்றேன்.
வாங்க வாங்க வாங்க.
பெத்த தாய் தான் உலகத்திலே கடவுள்.
அது எத்தனை வாட்டி தான்
தாய் ஏ ஒப்ப முட்டை போடா, எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எடுத்து பேசுறேன். நான் என்ன பேசிக்கிருக்கேன் தாய் இதுன்னு? தம்பி செகுல அரைஞ்சுக்கிறேன். அப்புறம்
கோவப்படாதண்ணே,
முந்நூறு சம்பளத்துக்கே இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்றானே, இவன் மூவாயிரம் கொடுத்தா அவ்வளோதான் பெட்டியை வித்துருவானே. கொஞ்சம் இடம் கொடுத்தா என்ன பேசுறேன் பாருவேன்.
ரொம்ப பெருமையாக இருக்கு.
உன்னை பார்த்தா எருமையா இருக்கு. பெத்த தாய். இங்க இருக்கின்ற தொட்டியப்பட்டி என் அன்பு தங்கங்களே, மாணவ செல்வங்களே, நீங்க எல்லாம் அம்மா அப்பா ஏதாவது ஒரு வேலை சொன்னா நீங்க கேட்கணும். அவங்க நினைப்பாங்க, அதுக்கு தொல்லை தாங்க மதையாம தானடா இந்த நாடகத்துல முன்னாடி உட்காந்துருக்கோம், இவன் வேற ஞாபகப்படுத்துறான்னு நினைப்பீங்க.
தாயினுடைய தகப்பனுடைய அருமை இப்போ தெரியாதப்பு. நீ கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் உனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் அந்த அருமை தெரியும். இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்ப்பீங்க. எம்கேஆர்னு ஒருத்தன் அன்னைக்கு வந்து சொன்னேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ யாராவது சின்ன பையன்கிட்ட போய் தாய் சொல்லுது, இந்த கடைக்கு போயிட்டு வாடான்னா அவன் என்ன சொல்கிறேன், வேலை மஜரை பாருன்றேன். அப்போ அந்த அளவுக்கு உனக்கு வளர்ந்துருச்சா? இல்லை அறிவு வளர்ந்துருச்சான்ட்டு.
ம்
சிரிப்பு இல்லை, சிந்திப்பு. தாய் தகப்பனுக்கு அப்புறம் ஒரு குருநாதர் யாருன்னா பள்ளிக்கூடத்தில் இருக்க வாத்தியார். வாத்தியார்லாம் பாவம். இப்போ முத பிள்ளைகளை கிளப்புறதுக்கு தாய் கஷ்டப்பட்டுச்சு.
ஆமாண்ணே.
ரெண்டு இட்லியை பிணைஞ்சுக்கிறோம், ஒரு ஆஃப் அன் ஹவரில் மஞ்சள் கலரில் ஒரு லாரி வரும், சாரி ஒரு வேனு வரும்.
ம்
அதில் அந்த அந்த ஆத்தா ஊட்டம், சுச்சு சுச்சு ராகுல் ஒரு வாய் வாங்கிக்கங்க. அவன் வேணாம், ஏய் வாங்க மாட்டேன், இந்தா வாரு உங்கள் அப்பையும் படுத்து கிடக்கேன் பாரு பூச்சாண்டி, பெத்த பூ தகப்பன் பூச்சாண்டி, my God, பெத்த தகப்பன பூச்சாண்டின்ற. அப்புறம் மிஞ்சி மிஞ்சி பார்த்தா ரெண்டு தடவை கெஞ்சும், மூணாவது தடவை வாங்கலைன்னா இதுவே மூணு இட்லியை தின்று குசி விட்டு போய். சிரிக்காதிய.
என்ன திங்கும் போதே குசு வருமா?
Good question. தலைவி மாட்டுக்கு சென ஓடுற டாக்டரா இருப்பேன் போலடா, எப்படி கொஸ்டின் கேட்குறியான் பாரு. அப்ப குழந்தைங்களை கிளப்பும் போது கஷ்டமா இருக்கு. இவன் வீறு வீறுன்னு அழுது பிள்ளைக்கு மூஞ்சிலாம் வீங்கி போயிடும்.
ஆத்தாத்தோ.
அங்கே போனவனே இவன் பாதி வயிற்றால போயிருவேன். அங்கே ஒரு ஆயாமா வச்சிருப்பாங்க.
ஆமா,
அப்ப அப்படி இருந்துச்சு. இப்போ ஒரு சட்டம் போட்டாங்க எல்லாரும், மாணவர்லாம் அடிக்கக்கூடாதுன்னு. அடியாத பிள்ளை படியாது. அன்னைக்கெல்லாம் சிவகங்கை மாவட்டம் மல்லில் நான் படித்தேன். எங்கள் வாத்தியார் அவள் அடி அடிப்பார். லீவுக்கு எம்கேஆர் நாற்பத்தஞ்சு உரியாமட்டை வெட்டிட்டு வாடான்வாரு. பனை மரத்தில் அப்படியே தாண்டு மரம் போட்டு வெட்டிட்டு செதுக்கி பூவெல்லாம் வரைஞ்சு கம்பை கொண்டு போய் குடிப்பேன். அந்த கம்பில் முதல் அடி நான் தான் வாங்குவேன்.
சூப்பரப்பு.
செருப்பு அது வேற விஷயம், நான் படிக்க மாட்டேன், அடிச்சார். அதனால இன்னைக்கு உலகம் தெரிஞ்ச ஒரு நடிகனா இருக்கேன். படிப்பு வரல, கலையை கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ வாத்தியார் திங்கக்கிழமை ஆனால் போக மாட்டார் பள்ளிக்கூடம். வாத்தியார் பொண்டாட்டி கிளம்பிருச்சு. உப்புமாவை கருக விட்டு கிண்டி வாத்தியார இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்றார் வாத்தியார். ஹலோ திங்கக்கிழமை நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் வாத்தியார், போக மாட்டேன். உடனே வாத்தியார் பொண்டாட்டி ப்ரெஸ்ஸில் மட்டும் மிளகா பொடியை தடவி, சாரி ப்ரோ கோல்கட்டை தடவி கிரிச்சு பிடிச்சி கிரிச்சு பிடிச்சி கிரிச்சு பிடிச்சின்னு விளக்கி விட்டு செம்பில் தண்ணியை ஊற்றி வாயை கொப்பளிச்சு அது உப்புமாவை பிணைஞ்சிக்கிட்டு செல்ல குட்டி திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போவீங்களா? யாரா வாத்தியார போயிருவீங்களா? அஞ்சு நாள் தானா, அப்புறம் சனி ஞாயிறு லீவா? வாத்தியார் அடம் பிடிக்கிறா, நான் போக மாட்டேன். பயலு பூரா ஒன்று சேர்ந்து என்னை அடிக்கிறாங்க, இவங்க கிளம்பிட்டாங்க. அதனால முதல்ல வாத்தியார் நேர் வழியா கேட்ட கம்பி கேட்ட திறந்து ஸ்கூலுக்கு போவார். எல்லாரும் எந்திரிப்பாங்க, குட் மார்னிங் சார். இப்போ வாத்தியார் அப்படி கிடையாது, செவத்துல குதிக்கிறாரு.
என்ன? ஆஹா.
இவங்க போ நே நேரு வழியில எதுவும் நெறிஞ்ச முள்ள பதைச்சி வச்சிருப்பாங்க. நீங்க எல்லாம் இருக்கீங்களே, வாத்தியார் வந்தவொடனேயே காலையில் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே வாத்தியார் வர்றாருன்னா வணக்கம் சார், குட் மார்னிங் சார். வாத்தியார் சொல்லுவார், மாணவ செல்வங்களை உங்களுக்கு நான் பாடம் எடுக்க போகிறேன், தைரியமாக எடுங்க, ஒரு மணி நேரம் வேணாம் சார், ரெண்டு மணி நேரம் எடுங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களாங்க. வாத்தியார் உள்ள நுழைஞ்சவனே இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, வந்துட்டேன் அறுப்பேன் அறுப்பேன்டா என்னடா அறுப்பேன் ஏண்டா ஏண்டா விமல் அறுப்பேன், இவனுக்கே சாகு வருது இவனுக்கு வர மாட்டேங்குது. சொல்லக்கூடாது, சிரிப்புக்கல்ல, இதுதான் உண்மை, நான் உண்மையை தான் பேசுவேன். ஆனால் வாத்தியார் உங்களை சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும். என்னைய பொறுத்தளவு ஆசிரியர் பெருந்தகை தாய் தகப்பனுக்கு அப்புறம் யாருன்னா அவங்க தான். கைதட்டலாம். நன்றி.